தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம். தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம். நாரதாதி யோகி பிருந்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத கால பைரவம் பஜே. பானுகோடி பாஸ்வரம் பவாப்தி தாரகம் பரம் நீலகண்டமீப்சிதார்த்த தாயகம் திரிலோச்சனம் காலகாலமம்புஜாட்சமக்ஷசூலமக்ஷரம் காசிகாபுராதிநாத கால பைரவம் பஜே. சூலடங்க பாசதண்ட பாணிமாதி காரணம் ஷாமகாயமாதி தேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் பிரபும் விசித்திர தாண்டவ பிரியம்.
தேவி குடும்பத்திற்கு ரொம்ப நன்றி. நேற்று அரிசி இது கொடுத்து சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு அரிசி இந்த மாதிரி ஏழைகளுக்கு இந்த மாதிரி உதவி செய்தது ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
காளிப்பேஸ்வர் குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு இந்த அரிசி கொடுத்ததுக்கு நன்றி. நேற்றுக்கு சாப்பாடு இதை கொடுத்து வாங்கி சாப்பிட்டோம், ரொம்ப நன்றி.
அதே மாதிரி சொல்லுங்க. அன்னதானம் இந்த மாதிரி தானம் செய்வதற்கு நாங்கள் மேலும் மேலும் நன்றி.
ஆ ஆ சரி, ரொம்ப இந்த அன்னதானம் செய்வதற்கு நாங்கள் மேலும் மேலும் வாங்குறதுக்கு ரொம்ப நன்றி.
காளியப்பன் கோயில் கொடுத்தவங்க எங்களுக்கு அன்னதானம் கொடுத்த ஏழை எளியலுக்கு கொடுத்த ரொம்ப நன்றி. நாங்கள் இந்த இதில் நாங்கள் வருஷம் இது இது அன்னதானம் சாப்பிட்டுட்ருக்கோம். நீங்கள் கொடுத்த எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதே மாதிரி கொடுத்து உங்கள் குடும்பம் நல்லபடியாக இருக்கணும்னு நல்லா நாங்கள் வாழ்த்துறோம்.
காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
புத்தி முக்திதாயகம் பிரசஸ்தசாரு விக்கிரகம் பக்தவக்ஷலம் ஸ்திதம் சமஸ்தலோக விக்கிரகம் நிக்வனன்மனோஜ்ஞஹேம கிங்கிணி லசத்கடிம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.